You can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay.
நான் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் கதைக்கிறேன், அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நாங்கள் பல காலமாக இந்திய இழுவமடி படகுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி எந்த ஒரு முடிவும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு வெறும் கைகளுடன் நின்று இருக்கின்றோம். பல அதிகாரிகள் ஊடாகவும் இதை கதைத்தும் எந்தவித ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. தற்பொழுது நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அத்தனை சங்கங்களும் சேர்ந்து ஒரு பாரிய போராட்டத்தை இந்திய இழுவமடி படகுக்கு எதிராக நடத்த திட்டமிட்டுள்ளோம். பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு ஏ திணைக்களம், அதாவது யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்களின் திணைக்களம் ஏடி ஆபீஸில் இருந்து கச்சேரி வரை அந்த ஊர்வலம் சென்று அங்கு கச்சேரியை மறைத்து எமது மக்கள் போராட திட்டமிட்டுள்ளார்கள். இதை நான் தலைமையாக நின்று இந்த இடத்தில் அறிவிக்கிறேன்.
ஒட்டுமொத்தமாக வடபகுதி முழுக்க முழு மீனவர்களும் இன்று கடலில் இறங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாளை எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகவும் பாதிக்கப்பட போகின்றது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் கல்வி முற்று முழுதாக தடைப்பட போகின்றது. அன்றாடம் கடலிலே மீன் பிடித்து சாப்பிடுவதற்கு கூட வழியில் கடலில் இறங்க முடியாது. ஒரு நாள் மூன்று நாள் வந்த படகுகள் இன்று வாரம் ஆறு நாளும் வருகின்றார்கள். அப்போ நான் ஆறு நாட்களும் வருகின்ற போது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வடபகுதி மீன் ஒட்டுமொத்தமாக முல்லைத்தீவில் இருந்து Mannar, தீவகம், வடமராட்சி, கிளிநொச்சி ஆகிய நான்கு மாவட்ட மீனவர்களும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு நாங்கள் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி செய்ய உள்ள எங்களுடைய போராட்டத்திற்கு அனைத்து சங்கங்களையும் உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது வந்து எங்களுடைய நாடு அழிவடைந்திருக்கின்றது, நாங்கள் அதை வரவேற்கிறோம். அவர்கள் உதவி செய்வதற்காக இந்திய ம இந்திய அரசாங்கம் மட்டுமல்ல, அநேகமாக இன்றைக்கு பதினெட்டு நாடுகள் முன் வந்திருக்கின்றது. அமெரிக்கா தொடங்கி சகல நாடுகளும் சிறிய சிறிய நாடுகள் கூட எங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கின்றோம், அதை நாங்கள் தடையில்லை. அது வந்து ஒரு நாடு பாதிக்கப்பட்டால் அந்த நாட்டுக்கு இன்னொரு நாடுகள் உதவி செய்வது வழமை. அதை இது அதற்காக எங்களுடைய வயிற்று எங்களுடைய வளத்தை எடுத்து எங்களுடைய மக்களுக்கு தருவ தருவதைப் போல நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதுவரை காலமும் ஒரு குறுகின ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கு முன்பதாக இந்திய நிலுவைப் படகுகள் இங்கே வருவது வந்து மிகவும் குறைவாக இருந்தது. அந்த அந்த வகையிலே மக்கள் எங்களுக்கான ஒரு வாழ்த்தை தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் கூட இப்போதைய ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக இருந்து அதி அதிக அளவாக வரலாறு இல்லாத அளவிற்கு அதிகளவான சேதத்தை விளைவிக்கும் வகையிலேயும் நிறைய மீனவர்களினுடைய வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்ட நிலைமையிலேயும் இருந்து வருகிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் கூட எங்களுடைய அரசாங்கத்திற்குரிய பேச்சானதிலே நாங்கள் சொல்ல இருக்கிற கருத்து என்னென்றால், நான் நிச்சயமாக எங்களுடைய அரசாங்கம் இந்த ரோ இந்திய நிலுவைப் படைகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இது வந்து இங்கே மட்டுமில்லை, இலங்கையில் மட்டுமில்லை, இந்தியா இந்தியாவிலேயும் இது இந்த தொழில் வந்து சட்டவிரோதமான தொழில். அங்கேயே நீங்கள் பார்க்க போனால் தெரியும், இதுக்காக ஆர்ப்பாட்டங்களும் எதிர்ப்பு போராட்டங்களும் நிறைய நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் கூட எங்கட இலங்கையிலேயே இருக்கக்கூடிய மீன் வளங்களையும் பார்களையும் மீன்கள் பெருகக்கூடிய இடங்களையும் மக்களுடைய தொழில்களையும் சேதப்படுத்தி முற்றுமுழுதாக அழித்து நாளைய இளைஞர்களோ நாளைய எங்களுடைய இளைஞர்கள் இந்த தொழிலை செய்ய முடியாத அளவிற்கு சேதப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதொன்று. அதனாலே இந்த இவர்கள் அனைவரும் கூடி மக்களாக திரண்டு சங்கங்களாக திரண்டு பெரிய பாரதிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒன்றை செய்ய போவதாக சொல்லி அரசாங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் அதை காட்டி எங்களுடைய இதுக்கு எங்களுடைய இழுவை மடி என்பது எங்களுடைய நாட்டிற்கு நாங்கள் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று. நீங்கள் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஒரு எங்களுடைய மேலே எங்களுடைய வளத்தை பாதுகாப்பது எங்கள் எங்களுக்குரியதே என்று சொல்லி இந்த மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய முன்பதற்காக நாங்கள் இந்த அரசாங்கம் பிரமுகர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இல்லை, இந்த அரசாங்கம் மக்களுக்கான. அதனாலே நாங்கள் மக்களோடு நிற்போம். எங்களுக்கான இந்த முடிவை மக்களுக்கு எடுத்து தர நாங்கள் மக்களோடு இணைந்து செயற்பட எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். அதே போல் இந்த மக்கள் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு நீங்களும் ஆதரவு செய்து அதற்கான வன்முறை இல்லாமல் ஒரு சமாதானமாக மக்களுடைய மத்தியிலே எங்களுடைய நம்பிக்கையில் நாயகனாக போல தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கும் எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் கேட்டு மக்கள் முடிவை பெற ஆவலாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மின் பின் பின்பாக நின்று நாங்களும் அதற்கான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தல் விஞ்ஞானபுரத்திலேயே சொல்லக்கூடிய மாதிரி எங்களுடைய அரசாங்கம் இதை முற்றுமுழுதாக நிப்பாட்டுவோம் என்று சொல்லித்தான் வந்தார்கள். இப்போது வந்து ஒரு வருட காலங்கள் பூர்த்தியாக இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னதாக இருந்த காலங்களிலே பிடிக்கப்பட்ட இந்தியன் ரோலர், அதாவது இந்தியன் ரோல் இழுவமடி ரோலரை இவ்வளவு தூரம் இவ்வளவு அதிக கூடின இந்தியன் ரோலரை பிடித்து பிடித்ததாக எந்த ஒரு அரசாங்கங்களும் இல்லை. இந்த இந்த ஒரு வருட காலங்களுக்குள்ளேயே நாங்கள் பத்து வருடம் பதினைந்து வருடம் ஆட்சி செய்யும் போது பிடிக்கக்கூடிய இழுவை மடி ரோலர்களை நாங்கள் பிடித்திருக்கிறோம். ஆனாலும் கூட அவர்களுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. எங்களுடைய இராணுவ நேவி படைகளையே சுற்றி வளைத்து அவர்கள் பிடிக்க ஒரு இந்திய இழுவை மடியை பிடித்து கொண்டு போகும்போது மற்றவர்கள் பயந்து ஓடாமல் அருகாலேயே வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் எங்களுடைய மக்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். ஒரு இந்தியனுடைய எங்களுடைய அமைச்சருடைய கட்டளைக்கிணங்க ஒரு நே நேவி போய் நேவி தளத்திலிருந்து நேவி போய் அந்த இடத்துல போய் இந்திய இழுவை மடியை பிடித்து இழுத்து கொண்டு வரும்போது எதிரே இருக்கக்கூடிய மற்ற இந்தியன் இழுவை மடிகள் அவர்கள் அவர்களுடைய பாடலில் தங்களுடைய தொழில்களை இழுத்து மக்களுடைய வலைகளை சேதப்படுத்துகிறார்கள். அது ம மக்கள் வீடியோக்களை எங்களுக்கு போட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்க போனால் இதுக்கான கட பாரதூரமான ஒரு கடின கடினமான ஒரு செயற்பாடுகள் எடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. கூடிய சீக்கிரம் மக்களுடைய ஆதரவோடு மக்கள் கேட்ட வண்ணத்திலே நாங்கள் இதை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்கிறோம்.